ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அதிரடியான பலன்களை பற்றி இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர் நீங்கள் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்கள். முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் என்றென்றும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது வந்து ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகள் எப்படி இருக்குது, கிரக மாற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் பார்த்திங்கன்னா மிதுனம் கடக ராசிலையும் செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக போகிறாங்க. அதே மாதிரி ஜூன் பதினைந்தில் சூரியன் மிதுனத்திலையும் சுக்கிரன் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சியாக போகிறாங்க. இப்படி இந்த கிரக பெயர்ச்சிகளால் கிரக சேர்க்கைகளால் திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வந்து திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். ஆரம்பத்தில் பார்க்கும்போது வேலைக்கு வந்து இந்த காலம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் உடல் ஆரோக்கியம் உறவுகள்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரம்பத்தில் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகளும் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இருப்பினும் உடல் ஆரோக்கியம் மற்றும் உங்களுடைய துணை உங்களை ஏமாற்றவும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. தங்களுடைய கனவுகளை நிறைவேற்ற நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. எந்த வேலையிலையுமே வெற்றி பெற நேரம் மற்றும் சக்தியை சரியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அவசியங்க. மற்றவர்களின் சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம உங்களுடைய இலக்கில் மட்டும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் லாபம் கிடைக்க பெறுவீங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் வந்து வியாபாரம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பண பரிவர்த்தனைகள்லையும் சரிங்க கவனமாக இருக்கணும். வண்டி ஓட்டும் போதும் கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா அடிப்படை வாய்ப்புகள் இருக்குது. வேலையை வந்து சரியான நேரத்தில் முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சில நேரங்களில் அதிர்ஷ்டமும் தங்களுக்கு வந்து துணை நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் தங்களுக்கு கிடைக்கப்பெறுவதன் மூலமாக ஓரளவுக்கு அனைத்து விஷயங்களையும் தங்களுக்கு சாதகமாக தங்களுக்கு மாற்றிக்கொள்ளவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுங்க. காதல் உறவுல தவறான புரிதலும் ஏற்படலாம். குடும்பத்தினர் தங்களுடைய காதலை ஏற்றுக்கொள்ளவும் மறுக்கலாம். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக இந்த காலகட்டத்தில் வந்து சரியாகவும் வாய்ப்புகள் இருக்கு.
இருந்தாலும் கொஞ்சம் அதீத கவனமோ நிதானமோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நண்பர்கள் அப்படி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர் தங்களுக்கு உதவி செய்வாங்க. வாழ்க்கையில முன்னேற நிறைய வாய்ப்புகள் வந்து தங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் எதிரிகளிடமிருந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் சில விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். குறுகிய கால லாபத்திற்கு நீண்ட கால நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. யாரையும் நம்பி எந்த திட்டத்திலையுமே பணம் போடாதீங்க. அது நிச்சயம் தங்களுக்கு ஏமாற்றத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அதனால உஷாரா இருக்க பாருங்க. அதே மாதிரி சில நேரங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய முதலீடு சிக்கிக் கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தெளிவான முடிவை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. தெரியாத ஒரு விஷயத்துல அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தாம தங்களுடைய இலக்கில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. குறிப்பா எதிரிகள் தங்களை திசை திருப்ப முயற்சி பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டையும் வரலாம். இதனால மன அழுத்தம் ஏற்படும். குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வேலையையும் பாதிக்கலாம். அதனால கொஞ்சம் தெளிவா இருங்க. பொறுமையை கையாள பாருங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமா நீங்க ச-, சுமூகமா தீர்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி சில நேரங்கள்ல எதிர்மறை எண்ணங்களை மனதுல இருந்து விலக்கி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க இன்னும் திருமணமாகல அப்படின்னா, திருமணமாகாதவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா தங்களுடைய கனவு தேவதை தங்களுடைய வாழ்க்கையிலையும் வரலாம். காதல் உறவுக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. சகோதரர்களுடன் சண்டை வராம பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப விஷயங்கள்ல தந்தையின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். ஆனாலும் இது நீண்ட நாள் நீடிக்காது. அதே சமயம் தந்தையுடனான மனஸ்தாபம் ஓரளவுக்கு மாத இறுதிக்குள்ள சரியாகவும் வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல சில குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பணியிடத்துல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. குடும்பத்துல சில பிரச்சனைகளும் இருக்கலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் கவனமாக இருக்க பாருங்க. சரியான நேரத்துல தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டை வரலாம். காதல் உறவுல சில தடைகளும் வரலாம். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா கோர்ட்டுக்கு வெளியே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க. முக்கியமான வேலைகளை தள்ளி போடாம சரியான நேரத்துல செய்ய முயற்சி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு விஷயத்துல கவனமாகவே இருக்க பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் வரலாம். உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல சில ம சில பல நல்ல மாற்றங்களையும் நீங்க எதிர்கொள்ளலாம். தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே தடையின்றி நடக்க ஆரம்பிக்கும். வேலையில மேல் அதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களினுடைய ஆதரவு ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவியும் செய்வாங்க. காதல் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க. அதே சமயம் நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்யவும் நீங்க திட்டம் போடலாம். இந்த காலகட்டத்துல நேரம், பணம், சக்தி ஆகியவற்றை நீங்க சரியா பயன்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்காக அதிகமாக செலவு செய்வீங்க. இதனால பட்ஜெட் வந்து பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில சில கஷ்டங்களும் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இருந்தாலும் உங்களுடைய அறிவாற்றலால் அவற்றை சமாளித்தும் விடுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். நண்பர்கள் தங்களுக்கு எல்லா வகையிலையுமே உதவியும் செய்வாங்க. எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. அவர்கள் தங்களுக்கு தீங்கு விளைவிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுடைய இலக்குல நீங்க கவனத்தை செலுத்துறது நல்லதுங்க. ஒரு சில விஷயங்கள்ல நிறைய சவால்களை நீங்க எதிர்க்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்களை போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் நன்மை என்னவோ தங்களுக்கு தான் அப்படிங்கிறத மறந்து விட வேண்டாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பார்த்தோம் அப்படின்னா பணவரவு ஏற்பட்டாலும் நிகரான செலவினங்கள் தங்களை மற்றொரு புறம் வாட்டி வதைக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி பலருக்கும் பார்க்கும்போது வரவை விட செலவு சற்று அதிகமாகவும் இருக்கலாம். அதனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் கூட தங்களுக்கு உண்டாக பெறலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. நினைச்ச காரியத்தை செய்து முடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியை நிலைநிறுத்தி கொள்ளவும் முடியுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால வேலையில கண்ணும் கருத்துமாய் இருங்க. திட்டமிட்டு பணிகளை பணியாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையில கவனத்தை செலுத்துவதன் மூலமாக உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டையும் சலுகைகளையும் பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் விவேகத்துடன் செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம், திறமை இது ரெண்டுமே வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். புத்தி கூர்மையுடன் செயலாற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டியது அவசியம். கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். புதிதாக நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் அரசு தொடர்பாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அதாவது அரசு பொது தேர்வு எழுதுறீங்க, இல்லை அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்க ப்ரமோஷனுக்கோ சலுகைக்கோ இல்லை இடமாற்றத்திற்கோ எதுக்காவது தா வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும், இல்லாட்டினா அரசு தொடர்பாக ஏதேனும் கடனுதவி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் கண்டிப்பாக அரசு தொடர்பான எந்த விஷயமாக இருந்தாலும் தாராளமாக முயற்சி பண்ணுங்க, தங்களுக்கு அது சாதகமாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து லாபம் கிடைக்கிறதுல வந்து சிறு தடைகள் வந்து உண்டாகுங்க உங்களுடைய தொழிலையோ இல்லை வியாபாரத்திலையோ. ஆனாலும் தொழிலை விரிவுபடுத்துவதற்காக கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை பலருக்கும் உண்டாகலாம். இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. கொஞ்சம் அமைதியுடன் செயல்பட பாருங்க. அதே போல் வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீண் செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியமாக இல்லாமல் சிறு உபாதையாக இருந்தாலும் உடனே உரிய மருத்துவரை அணுக வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது வீட்டில் நன்மையை ஏற்படுத்துவதோடு ஒற்றுமையை அது பராமரிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.